அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான செவ்வாய்க்கிழமை குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் பௌர்ணமி தினம் சித்ரா பௌர்ணமி உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம் வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்க்கலாம் அதிகாலை நாலு இருபது வரைக்கும் சதுர்த்தி திதி அதன் பின்பு பௌர்ணமி திதி இரவு பதினோரு மணி வரை சித்திரை நட்சத்திரம் அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் பூசம் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆயில்யம் நட்சத்திரம் வைநாசிகம் அதிகாலை நாலு இருபத்தி எட்டு வரை ஹர்சனம் நாம யோகம் அதன் பின்பு வஜ்ரம் நாமயோகம் வஜ்ரம் நாமயுகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம் யோகாதிபதி சந்திரன் அவயோக நட்சத்திரம் ஆயில்யம் அவயோகி புதன் அதிகாலை நாலு இருபது வரை வணிசைகரணம் சூரியன் அதன் பின்பு மாலை ஐந்து ஏழு வரை கரணம் கேது அதன் பின்பு பவகரணம் செவ்வாய் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறதே முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கோங்க அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமும் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்மமூர்த்தம் முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்ஷி முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது அரசு வேலையில் துவங்குகிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்மமூர்த்தம் உங்களுடைய பறவை துயில் முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம் இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன இருந்தால் பரவாயில்ல ட்ரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள் அனுஷம் கேட்டை மூலம் போராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி கோழி படுபட்சி முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம் நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம் மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள் ஒன்றும் தவறில்லை இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள் இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள் இறைநாபத்தை ஜபித்தபடியே இருங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இறை வழிபாட்டோடு தோங்குங்கள் இந்த பொன்னான காலை வேலையை இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் இந்த மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை அதிகாலை வேலையில் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தோங்கிவிடுங்கள் அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபக்சி ராசி பலன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம் செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம் புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்